ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா fish cutlet தான் பார்க்க போகிறோம். இது கூட டொமேட்டோ சாஸும் மயனஸும் வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் ஒரு 4 துண்டு மீன் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் முள் அதிகமாக இல்லாத மீனாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஓரியா மீன் தான் எடுத்திருக்கேன். இது வந்து விலைமீன் வகையை சேர்ந்ததுங்க. நீங்கள் வஞ்சர மீன் அந்த மாதிரி முள் கம்மியாக இருக்க மீனாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் இந்த மீன் துண்டுகளை போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வைங்க. இந்த மீனில் வந்து நடு முள் மட்டும்தான் இருக்கும். அதனால் ஈஸியாக மீன் தனியாக முள் தனியாக பிரித்து எடுத்துடலாம். அந்த மாதிரி முள் எடுக்கக்கூடிய மீன் இருந்தால் மட்டும்தாங்க கட்லெட் செய்ய நல்லா வரும். இதை திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த சைடு வேக விடுங்க. இப்போ இதுலேருந்து மீன் மட்டும் தனியாக எடுத்து முள்ளெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப பிசைஞ்ச மாதிரி எடுத்துடாதீங்க. சும்மா சின்ன சின்ன துண்டுகளாக இருக்கிற மாதிரி முள்ளெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் பாருங்கள், அவ்வளோவா மீன் முள்ளே இல்லை. இந்த தோல் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதை என்ன பண்ணுங்க, ஒரு கத்திரிக்கோலில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வஞ்சர மீன்லாம் எடுத்திங்கன்னா அது தோல் சாஃப்டாக தான் இருக்கும். அது கட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன துண்டுகளாக மீனை முள்ளை பார்த்து பிக்க எடுக்கணும். நீங்கள் பிசைஞ்சு விட்றாதீங்க. அங்கங்கே மீன் வந்து கட்லெட்டில் கடிப்படும் போது அருமையாக இருக்குங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது கூட ஒரு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே க்ரீன் சில்லி சாஸ் ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெட் சில்லி சாஸும் 3/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கூட சோயா சாஸ் இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க.
இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வேணும் அப்படின்னா நீங்கள் இது சேர்த்தா தான் அந்த மாதிரி இருக்கும். இல்லை இது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. இப்போ இது கூட 3/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூளும், 1/4 ஸ்பூனுக்கும் குறைவாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பும் சேர்த்து இது நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ மசாலா எல்லாமே பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம முள்ளெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மீனை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மீனில் எல்லா மசாலாவும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விடுங்க. இதுவே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நம்ம கட்லெட் செய்கிறதுக்குள்ளே இதுவே காலியாயிடும், அந்த அளவுக்கு இதுவே ருசியாக இருக்கும். இப்போ இது நல்லா எல்லா பக்கட்டும் நல்லா மசாலா பெரண்டு வர அளவுக்கு பெரட்டி விட்டுட்டு இப்போ இது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நான் 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். இதை இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிடுங்க. உங்ககிட்ட ஸ்மாஷர் இல்லைன்னா கரண்டியை வச்சு, இல்லைன்னா கையில் கூட நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. உங்களுக்கு உருளைக்கிழங்கு நிறையா வேணாம் அப்படின்னா நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்தால் மட்டும் போதும். இப்போ இது கூட நம்ம மீன் மசாலா செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்து விடுங்க. இப்போ ஸ்மாஷர் எடுத்து பதமாக லேசாக மசிச்சு விடுங்க. நல்லா மயிற அளவுக்கு மசச்சிடாதீங்க, லேசாக மசிச்சு விடுங்க. இப்போ உருளைக்கிழங்கும் மீனும் கலந்து வரணும், அதுக்காக தான் இந்த மாதிரி லேசாக மசிக்க சொல்கிறேன். இப்போ நம்ம மீன் மசாலாவோட உப்பு சேர்த்துருப்போம். ஆனால் உருளைக்கிழங்கும் நம்ம சேர்த்துருக்கிறனால உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க இதில். இப்போ இதுவும் நல்லா கலந்து விடுங்க. உப்பு எல்லா பக்கட்டும் இருக்கிற மாதிரி கலக்கணும். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட இத்தாலியன் சீசனிங் இருந்துச்சுன்னா அதுவும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், இது இல்லைன்னா நீங்கள் எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதுவும் நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நீங்கள் எந்த ஷேப்லனாலும் இந்த மாதிரி நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே ஒவ்வொன்றும் உருண்டை பிடிச்சி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு பவுலில் 3 ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு, நிறையா தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, கட்டி இல்லாமல். கூடவே ப்ரெட் க்ரம்ஸும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட்லெட் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இந்த மாவில் ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி டிப் பண்ணி அதை ப்ரெட் க்ரம்ஸில் போடுங்க. ப்ரெட் க்ரம்ஸில் கையால் இந்த மாதிரி அமுக்கி விட்டு நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் இதே மாதிரி பெரட்டி பெரட்டி இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ இது ஒவ்வொரு கட்லெட்டாக கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுங்க. ஒட்டுன மாதிரி போட்டுறாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். இதை ஒரு பக்கெட்டு வெந்துருச்சுன்னா லேசாக பின்னாடி திருப்பி விடுங்க. மிதமான தீயிலேயே இதை வேக விடுங்க. நல்லா கோல்டன் கலர் வரணும். பாருங்கள், அருமையாக கோல்டன் கலர் வந்துருச்சு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை எண்ணெயெல்லாம் நல்லா வடித்து எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா உள்ள எண்ணெயெல்லாம் அது உறிஞ்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பரிமாற வேண்டியது தான். பாருங்கள், அருமையான மீன் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இது கூட டொமேட்டோ சாஸும் மயனஸும் வச்சு பரிமாறுங்க. வாவ், பார்க்கவே அருமையாக இருக்குங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு கட்லெட்டை எடுத்து அதை லேசாக டொமேட்டோ சாஸில் டிப் பண்ணி சாப்பிடலாமா? சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், உள்ளார மீனும் அங்கங்கே முழுசு முழுசாக இருக்கும்போது அது அங்கங்கே வாயில் கடிப்படும் போது அருமையாக இருக்குங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.